ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா 9வது ராசி, பாக்கியஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்னென்ன யோகங்கள் பண்ணமோ என்னென்ன பாவங்கள் பண்ணமோ, அதாவது பாக்கியஸ்தானம் நம்ம என்ன பாக்கியம் பண்ணியிருக்கிறோமோ அதுக்குண்டான விளைவுகள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத பற்றி குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். புத்தர காரகன் வந்து அவர் தான். ஒருத்தங்களுக்கு வந்து நல்ல நல்ல குழந்தைகள் வந்து இருக்குது அப்படின்னா அந்த குருவுடைய அருள் தான். அதுக்கப்புறம் வந்து நல்ல தனகாரகன் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து குருவுக்கு வந்து உண்டு. அதிகமான பணம், தேவைக்கு அதிகமான பணத்தை வந்து குறிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். இப்போ குரு பகவான் நல்லா இருந்தாருன்னே வந்து பொது பணம் வந்து அவங்களுக்கு அதிகமாக அவங்க கைக்கு வந்துட்டு போகும். பெரிய பேங்க்கில் வந்து வேலை பார்ப்பாங்க, கேஷியராக இருப்பாங்க. அதாவது குரு வந்து அவங்க ஜாதகத்தில் வந்து பலம் பெற்றிருக்கும் போது அந்த யோகங்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஆசிரியராக இருக்கிறது, ஒருத்தங்களுக்கு வந்து அறிவுரை கூறுறது வந்து குரு தான். ஒருத்தங்களுக்கு வந்து நல்ல அறிவுரைகளை வந்து கூறக்கூடியவங்க யார் அப்படின்னா அந்த குரு தான். குரு நல்லா இருந்துச்சுனாலே வந்து அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே வந்து ஒரு பெரிய மனிதத்தன்மை, ஒருத்தங்க மேலே வந்து அன்பு பாசம் காட்டுறது, கருணை காட்டுறது, அறிவுரை கூறுறது, நல்ல விஷயங்கள் நல்ல ஒழுக்கங்களை வந்து கற்றுக் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த குரு தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். மெயினாக வந்து குழந்தைகள் மூலிமா வந்து நல்ல மன மகிழ்ச்சி ஒருத்தங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த குரு வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அது கிடைக்கும். சரி, இப்போது ஜூலை மாத கிரகநிலைகள் வந்து இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசியை வந்து ஏதாவது பாவகிரகங்கள் ஏதாவது பார்க்குதா, சுபகிரகங்கள் ஏதாவது பார்க்குதா அப்படின்னா, ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜூலை 16ஆம் தேதி வரைக்கும் வந்து அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்திலேருந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து அவர் அங்கே மிதுனத்தில் வந்து இருப்பார். அவர் வந்து பார்க்குறார். அதாவது ரெண்டு சுபகிரகங்கள், அதாவது ஒன்று இயற்கை சுபகிரகம், இன்னொன்று ஆதிபத்திய சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன். இவங்க ரெண்டு பேரும் ஜென்ம ராசி வந்து பார்க்குறாங்க. ஒரு அதிகார தோரணை, ஒரு ஆளுமை திறன், தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு, குருநாதருடைய சப்போர்ட்டு கிடைக்கிறது. ஏன்னா 9ஆம் அதிபதி அவர் இருக்கிறதுனால நீண்ட தூரம் பயணம் பண்ணி ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்புறம் குருநாதருடைய சப்போர்ட்டு வந்து கிடைக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறார். 6ஆம் இடத்துக்கு எந்த ஒரு கிரகம் போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான்.
6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு வந்து ராசி அதிபதிகள் வந்து போகிறது அவ்வளவு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே அவர் வந்து இன்னொரு இயற்கை சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு தான் வந்து போயிருக்கிறார். அதனால் ஒரு பெரிய பாதிப்புகள் இல்லை. உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜென்ம ராசி பார்க்குறது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான், நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜூலை 13ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டே யோகாதிபதிகள் தான் முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டு பேர் தான். ஒன்று செவ்வாய் பகவான், இன்னொன்று சூரிய பகவான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து அவர் வந்து சூரியன் வந்து 7ஆம் இடத்துலேருந்து ஜென்ம ராசி பார்க்குறார். செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் இடத்துல அமர்ந்து ஆட்சி பலம் பெறார். 5ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. புத்தர பாக்கியம் வந்து ஒரு சில தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறது, மன மகிழ்ச்சி, குலதெய்வத்துடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஒரு சிலர் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஏதாவது ஒரு நன்கொடை வழங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் ஆள் மனசு, உள் உணர்வுகள் இதெல்லாமே வந்து 5ஆம் அதிபதி வந்து கொடுக்கறது தான். ஆள் மனசு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னா அந்த 5ஆம் அதிபதி வந்து சம்மந்தப்பட்டால் தான் இந்த ஆள் மனசு வந்து உணர்வு, ஆள் மனசு இதெல்லாமே வந்து 5ஆம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் 5ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துலையே இருக்கிறனால ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணரக்கூடிய ஒரு ஆற்றல். செயல் நடக்குது அப்படின்னா அந்த வந்து அந்த உள் உணர்வுகள் வந்து உங்கள் மனசுக்கு வந்து தெரியும், இது சரியாக வரும், இது தப்பாக ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அது வந்து கரெக்டாகவே இருக்கும், உங்களுடைய கெஸ்ஸிங் வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு இதெல்லாமே வந்து ஏற்படும். 5ஆம் அதிபதி வந்து பலம் பெறும்போது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள், சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு நல்ல பலன் அடையிறது, பங்காளி வர்க்கத்தோடு வந்து ஒரு நல்ல பலன் அடையிறது, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து ஜூலை ஸ்டார்டிங் ஒரு 13ஆம் தேதி வரைக்கும் தான் வந்து அவர் 5ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை 13ஆம் தேதி மேசத்தை விட்டு ரிஷபத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அமைப்பு தான் யோகாதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சற்று சாதகமற்ற அமைப்பு தான். இருந்தாலுமே வந்து அவர் உங்கள் ராசி அதிபதி கூட யோகாதிபதி வந்து இணையிறது வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். 6ஆம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே அவர் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கூட இணைஞ்சு அந்த ரெண்டு கிரக இணைவுனால குரு மங்கள யோகம் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும்.
இன்னும் மற்ற இடங்கள்லேருந்துன்னா பலன்கள் வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். இருக்கிற 6ஆம் இடத்துல இந்த கிரக இணைவு வந்து நடக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் போராடி தான் வந்து பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். பலன்கள் வந்து நடந்தாலுமே அதை அனுபவிக்கிறதுக்கு வந்து ஒரு போராட்டத்தை கொடுத்து தான் வந்து அது கொடுக்கும். பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 16ஆம் தேதி அவரும் வந்து 7ஆம் இடத்தை விட்டு 8ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 7ஆம் தேதி வந்து அவரும் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். இதெல்லாமே கொஞ்சம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. திருமணம் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சற்று பின்னடைவான பலன்கள் வந்து நடக்கும். திருமண முயற்சி வந்து கொஞ்சம் சாதகமாக போய் அதுக்கப்புறம் அதில் ஏதாவது ஒரு சின்ன மைனஸ் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. கணவனாக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து நல்லது. பற்றி ஒரு தப்பாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதன் மூலிமா வந்து தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் வர்றது, இந்த மாதிரி பலனை வந்து ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சனி வரும்போது நன்மைகள் நடக்குங்கிற ஒரு பொது விதி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். மற்ற எல்லா யோக கிரகங்கள், ராசி அதிபதி இவங்க எல்லாமே கொஞ்சம் சாதகமற்ற அமைப்புக்கு போனாலுமே சனி பகவான் மட்டும் நல்ல ஒரு சாதகமான அமைப்பில் இருக்கிறது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உத்தியோகம் சார்ந்த விஷயம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும், நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நல்ல வேலைக்காரங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அமைவாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜூலை மாத கிரக நிலைகள் பார்க்கும்போது ஜூலை மாதம் ஸ்டார்டிங் வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால முக்கிய முடிவுகள் வந்து அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கங்க. ஜூலை 16ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பில் கிரகங்கள் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால அந்த காலத்தில் வந்து முக்கிய முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது சிறப்புன்னு சொல்லி உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து அதிகமாக வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நிறையா நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வந்து நீங்கள் வியாழக்கிழமைதோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.